பிக் பாக்கெட் அடிக்கிறவனை பார்த்தேன் பீஸ் பீஸா கிழிச்சிருவேன். ஏ, எதுக்கு அப்படி வந்து விழுந்த?
வேகமா வந்தனா கால் இடது கீழே விழுந்துட்டேன்.
உனக்கு முன்னால இந்தியாவில வேகமா நடந்து வந்தவங்க எல்லாம் ஒன்னும் சாதிக்கல. மெதுவாவே நடந்து வா. வேகமா நடந்து வந்து என்ன சாதிக்க போற? அரிசி விலைய குறைக்க போறியா, இல்ல கோதுமை விலை ஏறாம பாத்துக்க போறியா? சும்மா மெதுவாவே நடந்து வாங்கடா.
ஏன் சார் இந்த ஊர்ல எத்தனை நாளைக்கு இருக்க போறீங்க?
ஏன் இந்த ஊர்ல நடுச்சாமத்துல பொம்பளைங்க கழுத்து நிறைய நகைய போட்டு பயம் இல்லாம என்னைக்கு நடக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இந்த ஏட்டு ஏழு மலை வேற ஊருக்கு போவான்.
என்ன கடமை, என்ன கடமை. ஏன் சார் ஒரு நூறு ரூபாய் சில்லறை இருக்குமா?
ஏண்டா என்னைக்குடா போலீஸ்காரங்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறை இருந்துச்சு?
அதுவும் இன்னைக்கு தான் மாத்தலாகி வந்திருக்காரு. அதுக்குள்ளே எப்படி நூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்கு அவர்கிட்ட?
அப்போ இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா என்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்கும், நான் இது வாங்குவேன்னு அர்த்தமா? டே புணுகு தலையா, சிரிக்காத, வாயிலே குத்துவேன்.
இல்ல சைக்கிள் கடைக்காரன்ட்ட நூறு ரூபாய் சில்லறை இருக்கு, நான் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறான், நீங்க சொன்னா கொடுப்பான்.
இது நியாயம், இந்த உதவியை செய்யலாம். நான் இங்கிருந்தே சொல்றேன், வாங்கிக்க.
ஆ ஆ
மெதுவா போ, ஒன்னும் அவசரம் இல்ல.
சரிங்க சார். அண்ணே ஒரு சைக்கிள் ஒண்ணு விடுங்க.
நீ இந்த ஊர் தானே?
ஆமா.
தெரியாத ஆளுக்கெல்லாம் நான் சைக்கிள் கொடுக்கறது இல்ல. யாரையாவது சொல்ல சொல்லு, சைக்கிள் தரேன்.
ஏட்டையா தர மாட்டாராம்.
குடியா, நம்மாளுதான்.
ஏட்டையா வைக்க வேண்டிய ஆளா? அத புது சைக்கிள் வச்சிருக்கேன், எடுத்துக்கிட்டு போ.
சரி.
அட பயல, இவர் பேர் எழுதிக்கடா.
யோ ஏட்டையா சொல்றாருல, அவர் பேர் எழுதிக்கியா?
சரி சரி சரி.
என்ன சார்?
வாடா, என்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறையும் கேட்டு சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டியடா. இந்த மாதிரி கோக்குமாக்கு பேர் வழிய என் சர்வீஸ்ல பார்த்ததே இல்ல. அது மட்டுமா, என் பர்சையே அடிச்சுட்டு போயிட்டியடா.
பெரிய பரிசு, அதுக்குள்ள ஒன்னாயிரம் ரூபாய் தானே இருந்துச்சு.
பெரிய பர்சோ சின்ன பர்சோ, அதுக்குள்ள பத்து பைசா இருந்தாலும் பர்சு பர்சு தான்.
என்ன ஏட்டையா சைக்கிளுங்கிறீங்க பர்சுங்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
நூறு ரூபாய்க்கு சில்லறை கொடுக்க சொல்லுங்கன்னு சைக்கிள் கடைக்காரன் என்ன சொல்ல சொல்லிவிட்டு அங்க போய் நான் சொன்னேன்னு சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டாம்மா. டேய், என்னடா பண்ண அந்த சைக்கிளை?
ஐயா அந்த சைக்கிள் இருநூறு ரூபாய்க்கு வச்சேங்க. பழைய கடன்காரனுக்கு இருநூறு ரூபாய் கொடுக்கலன்னா அவன் இன்னொரு போலீஸ்காரரை கூப்பிட்டு என் வீட்டுக்கே வரம்னாங்க.
அட பாவி சண்டாளா, போலீஸ்கார ஏமாத்த சைக்கிள திருடுன செய்வியாடா?
ஐயோ அக்கா, அக்கா, நீ சொன்ன கேள்வி இருக்க.
செய்வியா? திருடுவ திருடுவியாடா? ஐயோ திருடுன.
ஐயோ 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 அக்கா அக்கா அக்கா, ஐயோ அடிக்க அக்கா அக்கா, ஐயோ ஐயோ ஐயோ.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க, ஐயோ அக்கா, ஐயோ அடிக்காதீங்க அடிக்காதீங்க அக்கா, அடிக்காதக்கா தம்பிய.
அடிக்காதீங்க, ஸ்டாப் it stop it.
தம்பி, திருட்டு சைக்கிள கூட அடகுக்கு வாங்கிக்கிறாங்களா?
திருட்டு சைக்கிளை மட்டும் இல்ல, சில பெரிய மனுஷங்க திருடனையே அடமானம் வச்சுக்கிறாங்க. ஆமா, இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு நீ ஏன் திருடணும்?
சார் நான் இங்க இருக்கேன் சார்.
காது இங்கதானே இருக்கு, சொல்லுப்பா. ஐயோ, இடைஞ்சல் பண்றிய.
நான் சொல்றதை கேளுங்க சார். இது எங்க பெரியக்கா, இவங்க சின்ன அக்கா. ரெண்டு பேருக்குமே இன்னும் கல்யாணம் ஆகல. வீட்டுக்கு ஒரே ஆம்பளை நான் தான். எனக்கு வேற தொழில் தெரியாது, அதனால இந்த தொழில் இறங்கிட்டேன். வேற என்ன பண்ண சொல்றீங்க?
இது சின்ன பொண்ணு, கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம். உங்க அக்காவுக்கு ஏன் கல்யாணம் ஆகல?
கவர்மெண்ட் உத்தியம் பாக்குறவனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு வர்ற மாப்பிள்ளையெல்லாம் உதறி தள்ளிருச்சு. அதே மாதிரிதான் சின்ன அக்காவும் அடம் பிடிக்குது.
அது என்ன சர்க்கார் உத்தியோகம் அப்படி?
அவங்களை கட்டிட்டா தான் சரியா சம்பளம் வரும். பிரைவேட்ல வேலை செய்யறவங்களை கட்டிக்கிட்டா ஸ்ட்ரைக் அது இதுன்னு சொல்லிட்டு வீட்டுல உட்காந்து தின்னுகிட்டே இருப்பாங்க.
கவலைப்படாதீங்க, நான் செட்டில் பண்ணிடுறேன். எப்பா, அந்த சைக்கிளை எங்க அடமானம் வச்ச சொல்லுப்பா, நான் திருப்பிடுறேன்.
அத வைக்கல சார், வித்துட்டேன்.
சாபாஷ். ஆஹா, ஓஹோ, பிரமாதம். நல்ல குடும்பம், பல்கலை கழகம். தம்பிய நல்லாவே வளர்த்து வச்சிருக்கீங்க. அடே பெரியவன் நான் சொல்றேன், இந்த மாதிரி வியாபாரம் எல்லாம் பண்ணாத. டெய்லி சில்லற வர்ற மாதிரி வியாபாரம் பண்ணு.
சரி சார்.
நீ செஞ்ச வேலைக்கு முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள அனுப்பியிருப்பேன். ஏதோ சிறுசுக்காக விட்டு போறேன். வர்றேன் வர்றேன் வர்றேன்.
ஆ.
என்ன மூணு தடவை வர வரேன்னு அவகிட்டே சொல்லிட்டு போறீங்க?
உன்னை நீ வச்சுக்க, ரெண்ட பெருசுகிட்ட கொடுத்துரு. ஏன்னா அக்கா.
ஏண்டா தம்பி, தினம் முன்னூறு நானூறுன்னு கொண்டு வரியே, அப்படி என்னடா வேலை பாக்குற?
எல்லாம் மூளைய வச்சுதாக்கா.
அக்கா, நம்ம தம்பி எல்லாரும் மூளை இல்லாதவன் கையால் ஆகாதவன் திட்டுறாங்கல்ல, இப்போ நம்ம தம்பி கை நிறைய சம்பாதிச்சு வந்திருக்கு. எப்படிடா கண்ணா?
ஏக்கா, இப்ப சினிமாவில சிவாஜி இருக்காரு, அவர் மூளைய வச்சு நடிச்சு பொதுமக்களை கவர்ந்து நடிகர் திலகம்னு பேர் வாங்கலையா?
ஐயோ என் ராசா, என் மகராசா, சாதாரண நடிப்பா? டேய், அவர்னா எனக்கு உசுருடா.
அட அதை விடு, இந்த காலத்துல இளையராஜா விதவிதமா பாட்டு போட்டு ஜனங்களை கவர்ந்து இசைஞானின்னு பேர் வாங்கலையா?
அவரு ராசான்னா ராசாதான்.
நீ வேணா பாருக்கா, நான் ஒரு நாளைக்கு சிவாஜி மாதிரியாவும் இளையராஜா மாதிரியாவும் பேர் எடுக்க போறேன், தெரியுமில்ல?
அட பாவி, எததுக்கு உதாரணம் சொல்றதுன்னு ஒரு விவஸ்தையே வேணாமா?
இன்னைக்கு முன்னூறு, நாளைக்கு மூவாயிரம், நாளைக்கு மூணு லட்சம், அப்புறம் முப்பது கோடி.
என்னடி சின்ன பிள்ளையா இருக்கும்போது பால் கூட குடிக்க மாட்டா, தூண்டு போயிருவா. இன்னைக்கு மூணாயிரம், மூணு லட்சம், மூணு கோடி. அடி தங்கச்சி, என்னடி எனக்கு ஒண்ணும் புரியலடி.
ஐயோ, என் தம்பி பேசுற பேச்சுக்கு கைக்கு காப்பில்ல போடணும்.
இது வரைக்கும் போடுறேன்.
என் தம்பினா தம்பிதான்.
ஐயோ, இன்னொரு தம்பி இல்லாம போயிட்டானே.
அதுக்குள்ள நம்ம அப்பா போயிட்டாரு.
இவனே தாங்கள இன்னொருத்தனா?
கதவெல்லாம் மூடி இருக்கு, எப்படி இருந்தீங்க?
நானும் மூளையை வச்சுதான் வந்தேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா? புகை நுழைய முடியாத இடத்துல எல்லாம் போலீஸ்காரன் நுழைஞ்சிருவான். என்ன சொன்ன? சிவாஜி கணேசன் இளையராஜா மாதிரி மூளையை வச்சு சம்பாதிக்க போறியா? இவங்க மட்டும் மூளையை வச்சு சம்பாதிக்கிறடா, இன்னும் சில பேர் மூளையை வச்சு சம்பாதிக்கிறாங்க தெரியுமா?
யார் ஏட்டையா?
மதுரை முனியாண்டி விலாசு, தலப்பாக்கட்டி கடை, கோனார் கடை, வேலு மிலிட்டரி ஹோட்டல், இவங்களும் மூளையை வச்சு தான் சம்பாதிக்கிறாங்க. என்ன ஒண்ணு வித்தியாசம்? சிவாஜி கணேசனும் இளையராஜாவும் மூளைய பொட்டுல வச்சு சம்பாதிக்கிறாங்க, இவங்க தட்டுல வச்சு சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி ஓ மூளையும் தட்டுல தான் வைக்கணும்.
ஐயோ
ஐயோ தம்பி, ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துட்டியா? அந்த பாவிகளுக்கு தெரிஞ்சா உன்னை அடிச்சு நொறுக்கி போடுவாங்களே.
ஐயோ, தண்டனை முடிஞ்சு வந்தாலாவது ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சுக்கலாம். இப்படி சொல்லாம கொள்ளாம வந்துட்டியாடா தம்பி.
உங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு என்னால இருக்க முடியல. நீங்க என்ன கஷ்டப்படுறீங்கன்னு என் மனசு தாங்கல, அதனாலதான் ஓடியாந்தேன்.
அந்த காட்டு பூனைக்கு தெரிஞ்சா உன்னை கொண்டு போயிடுமே.
ஆமாக்கா, இருந்தாலும் வருவான், நான் வரலன்னு சாதிச்சிருங்க. நான் சின்ன சின்ன வேலை பார்த்தா உங்களை காப்பாத்துறேன்.
ஐயோ, மூணாயிரம் முப்பது லட்சம் முப்பது கோடி சம்பாதிக்கிறேன்னு சொல்லி இப்ப சின்ன சின்ன வேலை பார்த்து நம்மள காப்பாத்துறேன்னு சொல்லுதே அக்கா தம்பி.
தம்பி, ஜெயில உன்னை அடிச்சாங்களா?
அடிக்கிறதுக்கு முன்னாடி தப்பிச்சு வந்துட்டேனே. அக்கா, அந்த காட்டு புண்ணியதான் சமாளிச்சிருங்க, நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன். என்னடி
மெதுவா திறக்கிறது இல்லையா, விழுந்தா பல்லு உடைஞ்சிருக்கும். எங்க உங்க தம்பி?
நீங்க தான் அவனை என் நெஞ்சு பதற பதற ஊர் ஜனங்க கதற கதற அந்த பிஞ்சு கையில விளங்க மாட்டேன் இழுத்துட்டு போயிட்டீங்களே.
ஆமா, அவர் கட்டப்பொம்மை, நான் பானர் மேனு. கைது செஞ்சு கூட்டிட்டு போய் தூக்கில போடுறாங்க. பிஞ்சு கையா அது, கஞ்சா கை. அவன் ஜெயில இருந்து தப்பிச்சுட்டான். அவனை எப்படியும் புடிச்சே ஆகணும். இந்த வருமா, அவனை புடிக்கிற வரைக்கும் உங்க வீட்டு வாசல்லையே டென்ட் அடிச்சு படுத்து கிடப்பேன். ஜாக்கிரதை.
என்னங்க பார்த்து
கொஞ்சம் தடுமாறிட்டேன், வெளியே சொல்லிடாதீங்க.
Good morning sir.
My dear friends, நான் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன்.
ராஜினாமா பண்ண போறீங்களா?
அச்சை பயமுடியா, இப்படி அதிக பிரச்சனை தரா பேசினா உன்னை தண்ணி இருக்கிற காட்டுக்கு மாத்தி விடுவேன்.
என்ன சார், தப்பு பண்ணா தண்ணி இல்லாத காட்டுக்கு தானே மாத்துவாங்க, நீங்க தண்ணி இருக்கிற காட்டுக்குன்னு சொல்றீங்க?
இந்த ஆளுக்கு நீச்சல் தெரியாதுல, மூழ்கி சாப்பிட்டோம்.
ஆமா.
என்ன உனக்கு நீச்சல் தெரியாதா? அடுத்து நீ தான்.
Please come to the point sir. ஒரே டென்ஷனா இருக்கு சார்.
ஆமா, உனக்கு வேலையில அட்டென்ஷன் இல்லாட்டாலும் கண்ட நேரத்துல டென்ஷன் மட்டும் வந்துருமே. சரியான பிரஷர் கிராக்கி. Miss Savitri, come on. இவங்க தான் மிஸ் சாவித்ரி, புதுசா நம்ம ஆபீஸ்க்கு வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. எங்க எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க பார்க்கலாம். ஏன் விசில் அடிக்க?
நீங்க ஜோரா கை தட்ட சொன்னீங்களா, உங்களை பார்த்துட்டு மோடி மஸ்தான் ஞாபகம் வந்துருச்சு. சாரி சார், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டேன்.
அந்த ஆளுக்கு டென்ஷன், உனக்கு உணர்ச்சியா? இது என்ன ஆபீஸ்னு பாத்தீங்களா இல்ல உங்க வீடு நினைச்சீங்களா? மிஸ் சாவித்ரி, உங்களுக்கு ஒவ்வொருத்தரையா அறிமுகப்படுத்த போறேன். இவர் தான் mister Peethambaram.
Head clerk. Hello
இவர் ரொம்ப ரேஸ் பைத்தியம். ஒரு நாள் உணர்ச்சி வசப்பட்டு குதிரை கிட்ட போயிட்டாரு. இது புல்லாக்கும் நினைச்சுக்கிட்டு குதிரை இவர் தலையை மேய்ஞ்சு பிடிச்சு. நீங்க வாங்க. மிஸ்டர் பத்ரிநாத் அக்கௌண்டன்ட், ரொம்ப சின்சியர். பேனாவுல இங்கு இல்லாட்டாலும் எழுதிக்கிட்டே இருப்பாரு. இங்க ஒரு பேனாவுல நிப்பே இல்ல, கிரிக்கிட்டு இருக்காரு பாருங்க. ரொம்ப வெக்கப்படாதீங்க, வாங்க.
சார்.
ஆமா, காப்பி வாங்கிட்டு வாடான்னா டீ வாங்கிட்டு வர. உன்னையெல்லாம் அறிமுகப்படுத்தணுமா? இவர் தான் மிஸ்டர் சங்கரன் கிளார்க்கு.
ஹலோ
விளையாட்டுல ரொம்ப பிரியரு. நேர ஆபீஸ் விட்டு வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் அவுத்து போட்டுவாரு.
சார்.
ஆப்டர் போட்டு விட்டு கோழி விளையாட போன்னு சொல்ல வந்தேன்.
கில்லி தாண்டு பலிஞ்சடி குடு எல்லாம் ஆடுவேன்.
உங்க வீட்டுல ஆடு. வாங்க. இவர் பேரு
ஸ்ரீரங்க சேஷகோபால. எல்லாரும் என்ன அன்பா எஸ் எஸ் கோபாலன்னு கூப்பிடுவாங்க. மேஷ லக்னம், மிதுன ராசி, உங்க நட்சத்திரம்
பால் நட்சத்திரம். கொஞ்சம் விட்டா குளம் கோத்திரம்னு கேப்பியே. இவங்க வீட்டுல சம்மந்தம் பண்ண போறியா?
சுமார் எதுக்கு சார்?
சுமாரியா? நீங்க வாங்க. இவங்க பேரு டைபிஸ்ட் மீனலோசினி.
ஹலோ ஹலோ,
அலங்காரம் ஃபர்ஸ்ட், ஆபீஸ் நெக்ஸ்ட். வருஷத்துல இவங்க முகத்துல போடுற பவுடரை மொத்தமா சேர்த்தோம்னா ஒரு அஞ்சாறு மூட்டை தேரும். வாங்க. இவர் தான் மிஸ்டர் ராமு, என்னுடைய ஆபீஸ் வாரிசு.
ஆபீஸ் வாரிசா?
ஆ, கலை வாரிசு, அரசியல் வாரிசு சொல்லியா, அது மாதிரி தான் இதுக்கும். உங்களுக்கு வேலையில ஏதாவது சந்தேகமா இருந்தா இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வேலையில மட்டும். Miss Savitri, court your seat, pressure your duty.
Thank you.
நிச்சயமா உன் மேல யாரும் விழ முடியாது. அப்படி விழுந்தாங்கன்னா அநியாயமா ஒரு கொலை கூட்டத்துக்கு ஆளாயிருவாங்க.
சார், இது போட்டோ.
நான் என்ன போட்டா நான் சொன்னேன்? டியூட்டி நேரத்துல டியூட்டியை பார்க்காம ஏன் லூட்டி அடிக்கீங்க? இப்ப என்ன எடுத்துக்க, வீட்டுக்கு போனாலும் ஆபீஸ் ஞாபகம் தான்.
உங்களுக்கு ஏன் புத்திர பாக்கியமே இல்லாம போச்சுன்னு இப்ப புரியுது சார்.
யோ டென்ஷன், வீட்டு மேட்டர் எடுக்காத, அப்புறம் நான் டென்ஷன் ஆயிருவேன். இப்ப ராம் எடுத்துக்கங்க, எவ்வளவு சின்சியரா வேலை பார்க்கறாருன்னு. அதே மாதிரி நீங்களும் சின்சியரா வேலை பார்க்கணையா?
சின்சியராவது மண்ணாங்கட்டியாவது போட்டோவை பார்த்தா பிரிண்டுக்கு காசு கேட்போம்னு பையன் கமுக்கமா இருக்கிறான்.
அப்பா இப்பாவது போயிட்டாங்களே. என்ன இது? நான் என்ன பள்ளிக்கூடம் நடத்துறேன்? சீட்ல சீட.